ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் காண இருப்பது நட்சத்திரங்களில் 10வதாக வரும் மகம் நட்சத்திர காயத்ரி மந்திரம். மகம் நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான் ஆவார். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை சுக்கிர பகவான் ஆவார். மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் வருகிறது. இதன் அதிபதி சூரிய பகவான் ஆவார். மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆள்வார்கள் என்பது பழமொழி. அதற்கேற்ப தாங்கள் இருக்கும் இடத்தில் தலைமை பொறுப்பில் இருப்பார்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் ஆளுமை திறன் கொண்டவர்கள், லட்சியவாதிகள், பிடிவாத குணம் உடையவர்கள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள் மற்றும் பிறரிடம் உதவி கேட்காதவர்கள். இவர்கள் சொந்த முயற்சியில் முன்னேறுபவர்கள். மகம் நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். மகம் நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் மகா அனகாய வித்மஹே பித்ரியா தேவாய தீமஹி தன்னோ மக பிரச்சோதயாத். ஓம் மகா அனகாய வித்மஹே பித்ரியா தேவாய தீமஹி தன்னோ மக பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். மகா அனகாய வித்மஹே என்றால் மகா சக்தியுடைய கர்ம வினைகள் இல்லாத மற்றும் பித்ரியா தேவாய தீமஹி என்றால் பித்ருக்களின் தெய்வமான, தன்னோ மகப்பிரச்சோதயாத் என்றால் அந்த மகம் நட்சத்திரம் எங்களை வழிநடத்தட்டும் என்பதாக பொருள். மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணையும் நாளில் மாசி மகம் வருடத்திற்கு ஒரு முறையே வருகிறது. பௌர்ணமி அன்று நிலவு முழுமையான தோற்றம் பெற்று சந்திரனின் முழு சக்தியையும் உடையதாய் திகழ்கிறது. காலபுருஷ தத்துவத்தின்படி 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது சிம்ம ராசி பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதன் அதிபதி சூரிய பகவான் ஆவார். சூரியன் ஆன்மா, சந்திரன் உடல். சந்திரன் புனித நீருக்கு அதிபதி. ராஜகிரகமான சூரியன் தன் வீட்டை தானே பார்ப்பதால் மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது சூரியன் சந்திரன் கேதுவின் தொடர்பு ஒவ்வொரு ஜீவாத்மாவின் கர்ம வினையை போக்குவதில் நிகரற்ற சக்தி படைத்த நாளாக மாசிமகம் திகழ்கிறது. ஆன்மா என்ற சூரியனின் பார்வை பெறும் சந்திரனின் மகம் நட்சத்திரம் ஆன்மாவையும் உடலையும் பரிசுத்தமடைய செய்யும். அதன் மூலம் கர்மவினை பதிவு குறையும். இந்த ஆன்ம சுத்தியானது சூரியன் சந்திரன் தொடர்பு எப்பொழுது சிம்மத்திற்கு கிடைக்கிறதோ அப்பொழுது மட்டுமே சாத்தியம். அன்றைய தினம் புதிய நதி நீராடல் சிறப்பு மிக்கது. இப்படி பல சிறப்புகள் பெற்ற நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் ஆகும். மகம் நட்சத்திரக்காரர்கள் இந்த மந்திரத்தை தினமும் குறைந்தது 11 முறை ஜெபிக்க மேன்மையான பலன்களை பெற முடியும். இன்றைய தினம் மகம் நட்சத்திரம் ஆதலால் அனைவரும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் மகா அனகாய வித்மஹே பித்ரியா தேவாய தீமஹி தன்னோ மக பிரச்சோதயாத். ஓம் மகா அனகாய வித்மஹே பித்ரியா தேவாய தீமஹி தன்னோ மக பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.